நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரைச் சேர்ந்த வீரலட்சுமி. எனது மகன் ஸ்கூட்டரில் பயணித்த போது மிகவும் கடுமையான விபத்தில் சிக்கினார். அவர் மயக்க நிலையில் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டார். ஐசியூவில் நாற்பது நாட்கள் இருந்த பிறகும் அவருக்கு சுயநினைவு திரும்பவில்லை. அந்த கடினமான நேரத்தில் ஒரு நண்பர் மூலம் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானை பற்றி அறிந்து கொண்டேன். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையில் ஒரு சக்தி வாய்ந்த திருப்பு முனையாக அமைந்தது. நான் கோயம்புத்தூரில் சத்சங்கங்களில் கலந்து கொள்ளத் தொடங்கினேன். பூஜைகளில் பங்கேற்றேன். என் மகன் குணமடைய தீவிரமாக பிரார்த்தனை செய்தேன். தொடர்ச்சியாக ஒரு வாரம் ஆழ்ந்த சரணாகதியுடன் தினமும் சத்சங்கத்தில் கலந்து கொண்டேன். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் மகத்தான அருளால் ஒரு பெரிய அதிசயம் நிகழ்ந்தது. நான் தொடர்ந்து சத்சங்கத்தில் கலந்து கொள்ள ஆரம்பித்த பத்தாவது நாளில் நாற்பது நாட்களாக மயக்கத்தில் இருந்த என் மகன் சுயநினைவு பெற்று ஐசியூவிலிருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டான். நான் மூலமந்திரத்தை தொடர்ந்து ஜெபித்து தினமும் சத்சங்கத்தில் கலந்து கொண்டேன். அடுத்த வாரத்திற்குள் அவன் முழுமையாக குணமடைந்து வீட்டிற்கு அனுப்பப்பட்டான். இருப்பினும் விபத்து காரணமாக அவனால் பேச முடியவில்லை. அவன் காவல்துறையில் பணிபுரிவதால் அவன் மீண்டும் பணிக்கு திரும்ப அனுமதிக்கப்படவில்லை. பின்னர் நான் சத்தியலோகத்தில் நடந்த புனித ஹோமத்தில் பங்கேற்று தீர்வுக்காக பிரார்த்தனை செய்தேன். ஹோமத்திற்கு பிறகு ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் எல்லையற்ற அருளால் என் மகன் அற்புதமாக மீண்டும் பேசத் தொடங்கினான். வேலையை மீண்டும் பெற சட்ட நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று துறை ஆரம்பத்தில் கூறியிருந்தாலும் அவர்களே பின்னர் அவனை அழைத்து மீண்டும் பணியில் அமர்த்தினர். இந்த அசாதாரண குணப்படுத்துதலும் மறுசீரமைப்பும் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் எல்லையற்ற கருணை மற்றும் அருளால் மட்டுமே நிகழ்ந்தது. இந்த அற்புதமான மாற்றத்தை எங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வதித்ததற்காக அவர்களின் தெய்வீக தாமரை பாதங்களுக்கு கோடிக்கணக்கான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.